Hi friends, Ayyanar Thunai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம நிலா வந்த கொஞ்ச நாள்லேயே வீட்டில் இருக்கிற எல்லாரையுமே அவங்களோட கண்ட்ரோல் கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி கார்த்திகா வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ அந்த அளவுக்கெல்லாம் சீன் இல்லை, நீங்கள் ஏன் அப்படி எடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலே ரொம்ப பெரிய விஷயங்க. நான் வந்து இதை குற்றமாக சொல்லலை, சந்தோஷமாக சொல்கிறேன். இப்போது இந்த வீட்டில் ஒரு அம்மா இரு இருந்தால் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி எல்லாருமே ரொம்ப டிசிப்ளினாக இருக்காங்க. காலையில் சீக்கிரம் எந்திரிச்சிடுறாங்க, குளிச்சிடுறாங்க, வீட்டு வாசலில் கோலம் இருக்குது, நிஜமாவே ரொம்ப ஆசையாக இருக்குது இந்த வீட்டுக்கு நான் இப்போவே வந்துடணும்னு அப்படின்றாங்க. எனக்கு புரியலையே அப்படின்னு நிலா வந்து கிண்டலாக சிரிக்கிறாங்க. அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. நிலாவுக்கு தெரியும், ஏற்கனவே நம்ம சோழன் சொல்லிட்டாங்க, இருந்தாலும் தெரியாதோன்னு நினச்சிக்கிட்டு நம்ம கார்த்திகா விளையாடிக்கிட்டு இருக்காங்க அவங்க கிட்ட. இப்போது நம்ம சோழன் போயிட்டு நிலா கிட்ட தனியாக பேசுகிறாங்க. என்னால் நம்பவே முடியலைங்க, நீங்கள் வந்து கொஞ்ச நாள்லயே இந்த வீட்டை டோட்டலாக மாற்றிட்டீங்க, எல்லாரும் உங்கள் பேச்சை கேட்குறாங்க அப்படின்ட்டு. ஆனால் கூட நீங்கள் கேட்க மாட்டீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம சோழன் வந்துட்டு, பார்த்தீங்களா நான் என்ன கேட்காம போனேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எதுவுமே கேட்க மாட்டீங்க, அவங்க ரெண்டு பேரும் எடுப்புன உடனே எழுந்துடுறாங்க, நீங்கள் எழவே மாட்டுறீங்க. நாளைக்கு பார்ப்பேன், எல்லாருக்கும் முன்னாடி நீங்கள் எந்திரிச்சிருக்கணும், உங்கள் அண்ணனுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லி நான் கேட்காம இருப்பேனா அப்படின்றாங்க. அது என்ன நான் சொல்லி கேட்காம இருப்பேனா அப்படின்றாங்க. என் உலகமே நீங்கள் தானே அப்படின்னு உள்ளுக்குள்ளே நினைக்கிறாங்க. ஆனால் வெளியே இருந்துட்டு நீங்கள் சொன்னால் நான் கேட்பேங்க, எனக்காக தானே நீங்கள் இந்த வீட்டில் இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சேச்சே தப்பு, உங்களுக்காகலாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு டைரெக்டாக சொல்லிடுறாங்க நிலா. பார்த்தீங்களா என்னை வந்து நோஸ்கட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியெல்லாம் இல்லை, உங்களுக்காகவும் தான், நீங்கள் எனக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, இன்னும் கூட ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கீங்க, என்ன ச என்னோடய சர்டிஃபிகேட்லாம் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கீங்க, ஜாப் ரெடி பண்ணுறேன்னு சொல்லியிருக்கீங்க. உண்மையிலே பெரிய விஷயம். யாருமே யாருக்காகவும் இதெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஏன் என் வீட்டில் இருக்கிறவங்க, என்னை பெற்றவங்க, வளர்த்தவங்க, கூட பிறந்தவங்கன்னு யாருமே இதை செய்ய தயாராக இல்லை. நான் யாரோ தான் உங்களுக்கு, ஆனால் நீங்கள் எனக்காக இதெல்லாம் செய்கிறீங்கல்ல, ஒரு ஃப்ரெண்டாக ஒரு ஃப்ரெண்டாக இருந்து நீங்கள் இதெல்லாம் எனக்கு பண்ணுறீங்கன்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தாலி கட்டி, அதுவும் ரெண்டு முறை தாலி கட்டிட்டேன், அப்போ கூட புருஷனாக ஏற்றுக்க மாட்டேன், ஃப்ரெண்டுன்னு சொல்கிறல்ல அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாரு சோழன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேரன் வராரு. எப்படிம்மா எல்லாமே டோட்டலாக மாறிடுச்சு அப்படின்ட்டு. அதானே நான் தான் சொன்னேன்ல, எல்லாமே ப்ராக்டிஸ் தான். இதுவே கொஞ்ச நாள் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் இவங்க அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணாங்கன்னா, இதையே டெய்லி பண்ணாங்கன்னா அவங்களுக்கு அது பழகிரும். அவங்களா நினச்சா கூட ஏழு மணிக்கு மேலே தூங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நிலா வந்து இந்த வீட்டை ரொம்ப அழகாக மாற்றிட்டாங்க அப்படின்னு சேரனுமே ஃபீல் பண்ணி ரொம்ப தேங்க்ஸ்பா அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு நான் thanks சொல்கிறீங்க அப்படின்னு நிலா கேட்கும்போது சேரன் சொல்கிறாரு, அம்மா இல்லாத பசங்க, நானாவது அம்மா கூட கொஞ்ச நாள் இருந்திருக்கேன், இவங்க அம்மாவுக்கிட்ட அதிகமாக இருந்ததில்ல, அம்மாவோட கண்டிப்பு பாசம் எதுவுமே கிடைச்சது இல்லையா, அதனால ரொம்ப பாசமாக செல்லமாகவே வளர்த்துட்டேன், அதனால அவங்கள கண்டிக்கிறது கூட கிடையாது. ஆனால் நீ ரெண்டுமாவும் இருந்துட்ட, உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு. என்னென்ன பேச்சு வாக்கில் என்ன அம்மான்ற அளவுக்கு சொல்கிறீங்க, அதெல்லாம் எவ்வளோ பெரிய பதவி அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லைம்மா நிஜமாவே தான் எல்லாருமே அப்படி தான் ஃபீல் பண்ணுறோம். ஈவன் நானே கூட சில சமயத்தில் எனக்குன்னு ஒரு கண்டிக்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்குன்ற மாதிரி நான் யோசிக்கிறேன். எங்கள் அப்பா கூட இந்த மாதிரிலாம் எங்களை கண்டிப்பாக வளர்த்ததில்லை அப்படிங்கிற மாதிரி சந்தோஷப்படுறாங்க. கண்டிப்பாக வளர்க்குறது தப்புங்கிற மாதிரி தானே எல்லாருமே ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்றாங்க. அது இருக்கிறவங்களுக்கு தெரியாதுப்பா, இல்லாதவங்களுக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்குறாரு சரண். அண்ணே என்னண்ணே அப்படின்னு சொல்லிட்டு, நீ கடைசி வரையும் இங்கேயே இருந்துட்டீன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்ப்பா. எனக்கு கல்யாணமே ஆகலைன்னா கூட பரவாயில்ல, இந்த வீட்டை பார்த்துக்க எனக்கு அடுத்து ஒருத்தங்க இருக்காங்கங்கிற ஒரு நம்பிக்கையில் இருந்துருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு கிச்சனுக்கு போயிடுறாரு. என்ன சொல்றாரு இவர் அப்படின்னு நிலா யோசிச்சாலும் அதுக்குள்ள என்ன அர்த்தம் இருக்கு அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியுது. இப்போ சோழன் இருந்துட்டு பயங்கரமா சிரிக்கிறாரு. இப்போ எதுக்கு நீங்க சிரிக்கிறீங்க அப்படின்னு நம்ம நிலா கேட்குறாங்க. அப்போதான் வந்து கார்த்திகாவும் அங்கே வராங்க. என்ன பைத்தியக்கார மாதிரி சிரிச்சிட்டு இருக்காரு இவரு அப்படின்ட்டு. அதான் நானும் கேட்குறேன்னு, ரெண்டு பேரும் சேர்ந்துட்டீங்களா அப்படின்ட்டு. அதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் எதுக்கு சிரிச்சிங்கன்னு சொல்லுங்க அப்படின்றாங்க. இல்லை நான் இதை சொன்னேன்னா இதையும் சவாலாக எடுத்துக்கிட்டு பண்ணுறேன்னு சொல்லிட்டீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறேன் அப்படின்றாங்க. சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்ட்டு. இல்லை எங்கள் நாலு பேரையும் உங்கள் கண்ட்ரோல் கொண்டு வந்துட்டீங்க, நீங்கள் சொல்கிறத நாங்கள் செய்யணுங்கிற அளவுக்கு நாங்கள் வந்துட்டோம். எங்கள் அப்பாவை உங்களால் எதுவும் பண்ண முடியலல்ல. அதான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட வீட்டில் பூஜை பண்ணிங்கல்ல, அன்னைக்கு அவரே கையெடுத்து கும்பிட்டாரு, சாமி கும்பிட்டாருல்ல, அதை அதை பார்த்து நான் கூட எங்கள் அப்பாவும் திருந்திட்டாரோன்னு நினச்சேன். ஆனால் பீடி பிடிச்சி நீங்கள் கோலம் போடு மொழி மேலேயே போட்டாரே, அங்கே நிற்கிறார் அவர், அவரை மாற்ற முடியுமா உங்களால் அப்படின்னு சொல்கிறாங்க. மாற்றிட்டேனா அப்படின்ட்டு. மாற்ற முடியுமான்னு கேட்டேன் அப்படின்றாங்க. நான் ஒரு வேளை மாற்றிட்டேன்னா நீங்கள் என்ன சொல்வீங்க, நீங்கள் என்ன ப தருவீங்க எனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உங்களுக்கு சர்டிஃபிகேட்டுக்கு டூ மந்த் டைம் கேட்டேன்ல, வேணும்னா ஒன் மந்த் லெஸ் ஒரே மாதத்தில் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமாவா, பேச்சு மாறக்கூடாது அப்படின்னு. நீங்கள் எங்கள் அப்பாவை திருத்திட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் ஒரே மாதத்தில் உங்களுக்கு சர்டிஃபிகேட் ரெடி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே சேலஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நடேசன் வீட்டுக்கு வராரு. வரும்போதே வந்து ரொம்ப ஃபுல்லாக மட்டையாகிற அளவுக்கு தான் குடிச்சிட்டு வந்துட்டுருக்காரு. இப்போ பேசுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ அன்றைக்கே நான் மாட்டிட்டு முழிச்சேன், அவ்வளோதான், நான் இப்போ பேசினேன்னா விடிய விடிய எனக்கு சிவராத்திரி மாதிரி தான், காலையில் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகேங்க, வேணா ஒரு நாள் டைம் எடுத்துக்கோங்க அப்படின்னு. ஓகே அப்படின்ட்டு விடியிற வரைக்கும் வெயிட் பண்ணுறாங்க நிலா. அதை பற்றி பேசாமல் எப்படியெல்லாம் பேசலாம்னு யோசிச்சு வச்சுருக்காங்க. அவங்களுக்கு ஐடியாவும் கிடச்சிருக்கு. இப்போ காலையில் அவங்கவுங்க எழுந்து பரபரப்பாக அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. சோழன் மட்டும் நிலாவை நோட் பண்ணுறாங்க, என்ன தான் பண்ண போகிறாங்கன்னு பார்ப்போமே அப்படின்னு சொல்லி. நம்ம நிலா பெருசாலாம் எதுவுமே யோசிக்கல, நேராக நடேசன் கிட்ட போகிறாங்க. அன்றைக்கி நீங்கள் சொன்னீங்கல்ல, நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டு வந்த மொதல் மனைவி இறந்து போன போயிட்டாங்க, ரெண்டாவதாக ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன், அவளும் இங்கேருந்து போயிட்டா அப்படின்லாம் நீங்கள் என்கிட்ட சொன்னீங்கல்ல அப்படின்னு. சொன்னேனா உங்ககிட்டயா, இதெல்லாம் எதுக்கு நான் உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்றாரு நடேசன். அது சரி, போதையில் பேசுறதே உங்களுக்கு ஞாபகம் இருக்காதா அப்படின்னு. அன்னைக்கு இன்னும் நிறைய விஷயம் சொன்னீங்க அப்படின்றாங்க. நான் என்ன சொன்னேன் அப்படின்ட்டு, இந்த வீட்டில் என் என்னோட பசங்களை விட்டுட்டு இங்கேருந்து போயிடாதம்மான்னு சொன்னீங்க அப்படின்றாங்க. ஆனால் எல்லாமே நிலா அடிச்சு விடுறாங்க. நடேசனுக்கு இது எதுவுமே ஞாபகம் இல்லைன்றதுனால நம்புறாரு.
நான் அப்படியெல்லாம் சொல்லியிருக்க மாட்டேனே அப்படின்றாங்க. நீங்கள் சொன்னீங்க நீ இங்கேயே இருக்கணும், இனிமேல் இங்கேருந்து போகக்கூடாது, யார் என்ன சொன்னாலும் என் பொண்டாட்டி ஓடி போன மாதிரிலாம் நீ இங்கேருந்து போகக்கூடாது, ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் என்னன்னாலும் உங்ககிட்ட சொல்லிவிடுவாங்க, இதோ என் தங்கச்சி கூட என்னன்னாலும் உங்ககிட்ட சொல்லிவிடுவா, அதெல்லாம் நீ வந்து பெருசாக எடுத்துக்கக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் சொன்னீங்க நீங்கள் என்கிட்ட அப்படின்னு. சரி நல்லா தானே சொல்லியிருக்கேன், அப்படியே இரு அப்படின்றாங்க. அப்படியெல்லாம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க நிலா. ஏன் இருக்க முடியாது, என் பையனை கல்யாணம் பண்ணிட்டு இங்கே வந்திருக்கல அப்படின்றாங்க. கல்யாணம் பண்ணிட்டு வந்தால் இங்கே தான் இருக்கணும்னு ஏதாவது அவசியம் இருக்கா என்ன? ஏன் நீங்கள் கூட தான் ரெண்டாவதாக ஒரு மனைவியை கல்யாணம் பண்ணிட்டு வந்தீங்கல்ல, அவங்க என்ன இங்கேயே இருந்தாங்களா, போயிட்டாங்க தானே அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீ என்ன சொல்ல வர அப்படின்றாங்க. நான் சொல்ல வரதை நீங்கள் கேட்க தயாராக இருக்கீங்களா அப்படின்னு நிலா கேட்குறாங்க. அப்போ நடேசன் இருந்துட்டு கேட்க தயாராக இருக்கிறதுனால தான் என்ன சொல்ல வரேன்னு கேட்குற, சொல்லு அப்படின்றாங்க. ஒன்றும் இல்லை, இந்த பீடி பிடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது இதெல்லாம் சுத்தமாக விட்டுடுங்கன்னு சொல்ல மாட்டேன் அப்படின்னு. ஓ அப்படி வேற சொல்லுவியா அப்படின்றாங்க. அப்படி சொல்ல மாட்டேன், ஆனால் வீட்டுக்கிட்ட வேண்டாம், குடிச்சிட்டு வீட்டுக்கு வராதிங்க, தம் அடிக்கிறது பீடி பிடிக்கிறது இதெல்லாம் வந்து விட்டுடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. விட்டுடுங்கன்னா அப்படின்ட்டு வீட்டில் வேண்டாம், நீங்கள் வெளியில் பண்ணிக்கோங்க, ஏதோ டீ கடைக்கு போகிறீங்க பண்ணிக்கோங்க, ஏதாவது பண்டிகை விசேஷம் ஏதாவது முக்கியமான நாள் சந்தோஷம் துக்கம்னு எப்போவாவது தண்ணி அடிச்சுக்கோங்க, ஒரே அடிக்கடி வந்து இது பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது அட்வைஸா இல்லை மிரட்டலா அப்படின்னு கேட்குறாங்க. மிரட்டல்னே வச்சுக்கோங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்னம்மா எப்படி பேசுகிற, எப்படி பார்த்தாலும் நான் உங்கள் மாமனார் இல்லை அப்படின்னு, எப்படி பார்த்தாலும் நான் உங்கள் மருமக இல்லை அப்படின்னு நம்ம நிலா சொல்கிறாங்க. அவருக்கு ஆச்சரியமாக இருக்குது, என்னம்மா நீ இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு. வேற எப்படி பேசட்டும், அதான் சொன்னனே நீங்கள் இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நான் அந்த வீட்டில் இருப்பேன், இல்லாட்டினா கிளம்பி போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. போயிட்டே இருப்பியா, அப்போ என் பையனோட நிலமை அப்படின்ட்டு. உங்கள் பையன் மேலே உங்களுக்கு அக்கறைலாம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அக்கறை இல்லாமல் இருக்குமா, என் த என் பசங்க எவ்வளோ சந்தோஷப்பட்டாங்களோ தெரியல, இந்த வீட்டுக்கு மூத்த மருமகளாக நீ மொத மருமகளாக வர அப்படின்னும் போது நான் எவ்வளோ சந்தோஷப்பட்ட தெரியுமா அப்படின்னு. ஆனால் நீங்கள் எனக்கு ரெஸ்பெக்டே கொடுக்க மாட்டீங்களேன்னு. நீதாம்மா எனக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் அப்படின்றாங்க. நான் மாமனாருங்கிற ரெஸ்பெக்ட் கொடுக்குறேன்ல, நீங்கள் என்ன என்னை மருமகளாக நடத்துறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் இப்போ என்ன பண்ணணும் அப்படின்றாங்க. அதாவது நான் என்ன பண்ணுனா நீங்கள் இருப்ப அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நம்ம நிலா ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், நீங்கள் வந்து இனிமேல் இந்த பீடி பிடிக்கிறது, சரக்கு அடிக்கிறது இது எல்லாத்தையும் வீட்டில் வச்சுக்கக்கூடாது, வெளியில் எப்படி வேணால் இருந்துக்கோங்க, ஆனால் வீட்டில் கரெக்டாக இருக்கணும் அப்படின்ட்டு. ஒருவேளை சரக்கு அடிச்சுட்டு நான் மட்டை ஆகிட்டேன்னா வீட்டுக்கு வரக்கூடாதா அப்படின்றாங்க. மட்டை ஆகிற அளவுக்கு எது குடிக்கணும், லைட்டாக குடிங்க, கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கே அது ஸ்மெல் பிடிக்காமல் போயிடும், விட்டுடுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக மொத்தம் குடிக்கிறதையும் பீடி பிடிக்கிறதையும் விட சொல்கிற அப்படி தானே அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டா சரி அப்படின்றாங்க. இது என்ன கட்டாயமா அப்படின்றாங்க. அதெல்லாம் இல்லை, உங்கள் விருப்பம், ஆனால் என் முடிவில் எந்த மாற்றமும் இல்லை, நான் கிளம்பி போயிட்டே இருப்பேன், நான் ஒரு வாரம் தான் டைம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ சோழன் கிட்ட போயிட்டு என்னங்க ஏதோ பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் பேசியிருக்கேன், ஒரு வாரம் டைம் கொடுத்துருக்கேன் அவர் திருந்துறதுக்கு, அப்படி திருந்தலைன்னா நீங்கள் சொன்னது என்ன வேணாலும் நான் கேட்குறேன் அப்படின்ட்டு, அப்படி இல்லைன்னா நான் சொல்கிறத நீங்கள் கேட்கணும் அப்படின்னு அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு சின்ன டீல். இதோட இந்த ப்ரொமோ முடிச்சிருக்காங்க. ஸோ நடேசனுக்கு வேறு வழியே இல்லை, நிலாவை அந்த வீட்டில் தக்க வைக்கணும் அப்படின்னா அவர் ஒரு சில விஷயங்களை மாற்றிக்கணும் அப்படின்னு தான் நிலா சொல்ல வராங்க அப்படிங்கிறது புரியுது. மாற்றிக்குவாரா என்ன அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.